வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கான நல்ல நாள். இன்று முழுவதும் நீ மகிழ்ச்சி அடைய போகின்றாய். இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே அது நன்றாக புரியும். நீ மனதளவில் இப்பொழுது பல குழப்பங்களை சுமந்து கொண்டிருக்கிறாய். வாழ்வில் செய்வது, யோசிப்பது சரியா தவறா? நான் ஏதேனும் தவறு செய்கின்றோமோ? நான் யாரிடமாவது ஒதுங்கி இருக்கின்றேனோ, விலகி இருக்கின்றேனோ? வாழ்வில் என்னதான் நடக்கிறதென்று எனக்கு புரியவில்லை. ஏதோ சுவர் போல வாழ்கின்றேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் அன்பு செல்வமே, புலம்பாதே. உன்னிடமிருந்து நான் விலகுவேன் என்று உனக்கு பயமே வேண்டவே வேண்டாம். என்றும் உன் முருகனாக எப்பொழுதும் இருப்பேன். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். உன்னை தேடி வந்து உனக்கு வேண்டியதை நிச்சயமாக தருவேன். உன் செய்கைகள் எல்லாம் மற்றவர்களை புரிந்து கொண்டதாய் இருக்கின்றது. ஆனால் சில நேரம் மற்றவர்கள் உனக்கு தரும் வேதனை, வலி, துன்பம் இவை அனைத்தும் தான் உன்னை மாற்றி இருக்கின்றது. உன்னையும் உன் அன்பையும் உதாசீனப்படுத்தும் பொழுது நீ துடிக்கும் துடிப்பை பார்க்க சக்தி இல்லாமல் இருக்கின்றேன். என் தங்கமே, என் பிள்ளையின் கண்ணீருக்கு காரணமான அனைவருக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுப்பேன். உன் கோபம் கூட வாயிலிருந்து மட்டும்தான் வருகின்றது. ஒரு விஷயம் உன் மனதை நான் நன்றாக அறிவேன். மற்றவருக்கு புரிய வைக்கத்தான் வேண்டும் என்று அவசியமில்லை. அவர்களுக்கான பாடத்தின் மூலம் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதனால் உன் வாழ்க்கை நஞ்சு இல்லாமல் நிம்மதியுடன் ஜெயமாக உள்ள வாழ்க்கையாக இருக்கும். சிந்திய நீரை அள்ள முடியாது. அதை போலத்தான் வாழ்க்கையில் நாம் சொன்ன வார்த்தைகளும் நமக்கே நேரும். உன்னிடம் வார்த்தை விட்டவர்களுக்கும் நான் புரிய வைக்கின்றேன். முடிந்த நேரத்திற்கு என்றுமே உயிர் கிடையாது. ஆனால் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்க நேரத்தை மட்டும் நீ யோசித்து அதற்கு உன் நிகழ்காலத்தை உயிராட்டத்தை கொடு. தங்கமே, மற்றவைகளெல்லாம் தூக்கி எறிந்துவிடு. உனக்கு உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னுள் நான் என்று அர்த்தமாய் இந்த முருகனை எப்பொழுது கண்டாயோ அன்றிலிருந்துதான் உன்னுடன் நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நிழலாய் இருந்தால் அது பின்தொடரத்தான் செய்யும். சில நேரம் நிழல்கள் கண்களுக்கு புலப்படாது. ஆனால் உனக்கு நீ என்று சொல்லும் உன் முருகனப்பா உயிர் துணையாக நிற்பேன். உனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் என்றும் என் நெஞ்சம் என்னும் கருவில் உன்னை சுமந்து என் அரவணைப்பிலேயே நீ வாழ்வாய். என் அன்பு தங்கமே, மன நிறைவுடன் இருக்க போகின்றாய். என்ன இந்த வாழ்க்கை என்று கூறிய நீ இந்த வாழ்க்கைக்கு என்ன குறை என்று சொல்ல போகின்றாய். நீ அமோகமாக வாழப் போகின்றாய். இதுவரை நீ பட்ட கஷ்டத்திற்கு உனக்கு வட்டியும் முதலுமாய் உன் சந்தோஷத்தை திருப்பி தரப்போகின்றேன். இனி வரும் காலம் முழுவதும் கஷ்டம் ஒரு படி என்றால் சந்தோஷம் பல மடங்கு வரப்போகின்றது. எதை நினைத்தும் கலங்காதே. என் தங்கமே, உன்னுடைய அனைத்து பிரச்சனைக்கும் பதில் கிடைத்ததை நீ பார்க்க போகின்றாய். முருகன் என்ற பெயரை உச்சரி. என் தங்கமே, பயம் உனக்குள் வேண்டவே வேண்டாம். சர்வமும் நானே, சத்குருவும் நானே, சகலமும் நானே, சர்வ நிவாரணியும் நானே. உன்னுடைய வாழ்க்கையை சொர்க்கமாக வாழப்போகின்றாய். அந்த வாழ்க்கையை நான் நடத்தி கொடுப்பேன். கவலைப்படாமல் இரு, நம்பிக்கையுடன் இரு. என் அன்பு குழந்தையே, என் மீது சந்தேகமே உனக்கு வேண்டாம். இன்று உனக்கு ஒரு நன்மை நடக்கப் போகிறது. உன் அப்பா நான் திருச்செந்தூரிலிருந்து நேரடியாக கூறுகிறேன் தங்கமே. இதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேள். என் அன்பு தங்கமே, விரக்தி, அகங்காரம், கோபம், குழப்பம், மன உளைச்சல் போன்றவைகளுக்கு அதிகமாக உன்னுடைய மனதில் இடம் கொடுக்காதே. புகழ்ச்சி, அவமானங்கள் மாறி மாறி வரும் போகும். அவைகள் உன் உள்ளத்தில் தங்கிவிடாமல் பார்த்துக்கொள். புகழ்ச்சி வந்தால் தலைகனம் பிடித்து ஆடவும் செய்யாதே. அவமானங்கள் வந்தால் சோர்ந்து விடாதே. அனைத்தையும் நம்பிக்கையாக எதிர்கொள். முயற்சியும் நம்பிக்கையும் இல்லாமல் வாழ்க்கையை எதிர்கொள்வது மிகவும் கடினம். உனது எதிர்காலத்தை பற்றி யோசிப்பதில் தவறில்லை. ஆனால் நீ அதையே சிந்தித்துக் கொண்டு தற்போதுள்ள சூழ்நிலையை கவனமாக செயல்படாமல் நிலைமையை சிக்கலாக்கிக் கொள்கிறாய். வீணான கவலை எந்த விதத்திலும் பலன் தராது. தங்கமே, நீ எதற்காகவும் கலங்காதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். என்னுடைய குழந்தைக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன். கைகூட வேண்டிய செயல்கள் தாமதமானாலும் தவறாமல் உனக்கு வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக நல்லது நடக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் அப்பா துணை நின்று உனக்கான உண்மைகளை எடுத்துரைத்துக் கொண்டே இருப்பேன். நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன்னை தொடரும் துயரங்கள் அனைத்தும் இன்றோடு விலகட்டும். நீ விரும்பிய வாழ்க்கையை நீ விரும்பியபடி வாழப்போகின்றாய். நீ எப்பொழுதும் நற்குணத்தோடு உன்னுடைய வாழ்க்கையில் செயல்பட வேண்டும். யாரையும் உன் தேவைக்காக பயன்படுத்திவிட்டு தேவை முடிந்தவுடன் தூக்கி எறிந்து விடாதே. ஏனெனில் உன்னுடைய வாழ்க்கையும் இன்னும் முடியவில்லை. சிந்தித்து செயலாற்று. இதுவும் கடந்து போகும் மந்திரத்தை அடிக்கடி செயல்படுத்திக் கொள். நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றுவது சாமர்த்தியமல்ல, துரோகம் என்பதை உணர்ந்து கொள். ஆரவாரம் இல்லாமல் ஓடும் நீரோடை தண்ணீர் தாகம் போக்கிவிடும். அமைதியும் பொறுமையும் கொண்ட மனிதன் எதையுமே சாதிப்பான். நீ விரும்பியதெல்லாம் உனக்கு விரைவில் கிடைக்கவில்லை என்று கவலையில் இருக்கின்றாய். உனக்கென இறைவன் தர மறுத்ததும் இல்லை, மறந்ததும் இல்லை, மறுப்பதும் இல்லை. காத்திரு தங்கமே, நான் தீர்மானித்தது நீ நினைத்ததை விட சிறந்ததென்று தன்னம்பிக்கையோடு காத்திரு. உன்னை தேடி யாராவது அன்பாக பேசினால் அவர்களை விட்டு விடாதே. உன் அன்பினை மதிப்பவரிடம் நீயும் அன்பாக இரு. எந்த சூழ்நிலையிலும் அவரை விட்டு கொடுக்காதே. சூரியன் எப்படி தன் வேலையை செய்கிறதோ அதே போல் நீயும் உன் வேலையை நல்லபடியாக செய்து கொண்டே இரு. உனக்கு நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, என் பிள்ளைகளின் மனதில் ஓடும் ஆசைகளையும் கனவுகளையும் அனைத்து எண்ணங்களையும் நான் அறிவேன். எதிர்காலத்தில் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாய். அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்புகளும் அவர்கள் உனக்கு இன்னும் சொந்த உறவுகளாக கூட ஆகவில்லை. ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்று உன் சிந்தனை கனவுகளின் பிரதிபலனை நான் உணர்கின்றேன். ஆனால் இந்த கனவுகளையும் கற்பனைகளையும் விடுத்து நீ நிஜ வாழ்க்கையை நினைத்து பார்ப்பே. ஆனால் கொஞ்சம் தம்பித்துத்தான் போகிறாய். என் செல்லமே, வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? ஒன்றை பெற நீ போராட்டங்களையும் கஷ்டங்களையும் தாண்டி வரத்தான் செய்ய வேண்டும். உன் வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகள் அமைய சில மேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதி உன்னிடத்தில் நீ புரிந்து கொண்டே ஆனால் உன் கனவுகள் எல்லாம் வெற்றி பெற்று நிறைவாவதை கண்கூடாக பார்ப்பாய். உன் வாழ்வில் மகிழ்ச்சியான காலமும் நேரமும் கூடி வந்துவிட்டது. நீ பூஜை செய்து வணங்கினால்தான் நான் வருவேன் என்று நினைத்தாயா?
உன் மனதால் நினைத்து அப்பா என்று அழைத்தாயோ அந்த நொடி முதல் உன் வீட்டில் வந்து அமர்ந்து விட்டேன். இனி உன் நிகழ்காலத்தை உணர்ந்து வாழ்வாய். நீ வாழ்காலத்தை உனதாக்கிக் கொண்டால் உன் எதிர்காலம் பொற்காலமாக மாறும். நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. நீ ஜெயமாக எல்லா வளங்களுடன் சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக வாழ்வாய். நல்லதே நினை, நல்லதே செய். உனக்கு துணையாக இந்த வேல்முருகன் நான் வருவேன். எப்பொழுதும் தைரியத்தோடும் துணிச்சலோடும் சிரித்த முகத்துடன் பொறுமையாக இருக்க வேண்டும் செல்லமே. இந்த வேல்முருகன் அனைத்தையும் பார்த்து கொள்வேன். வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.